வணக்கம். நாம் இந்த சிறிய காணொளியில் kanakkanpatti Siddhar என்று பிரபலமாக அறியப்படும் மூட்டை சுவாமிகள் பற்றி தெரிந்து கொள்ளப்போகின்றோம். எனவே இந்த காணொளியை முழுவதுமாக பாருங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு காணொளியை தொடருங்கள். அப்பொழுது தான் நாம் பதிவிடும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட காணொளிகளை உடனுக்குடன் பார்க்க முடியும். சரி வாருங்கள், காணொளியை பார்ப்போம். kanakkanpatti Siddhar. இவருடைய இயற்பெயர் காளிமுத்து என்ற பழனிச்சாமி என்று அறியப்படுகிறது. இவர் திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகில் உள்ள kanakkanpatti என்ற கிராமத்தில் திம்மன் பாப்பாத்தி தம்பதியருக்கு முதல் மகனாக பிறந்தார் என சில குறிப்புகள் சொல்கின்றது. இவருக்கு எட்டு வயதாகும்போதே தாயார் இறந்துவிட்டதால் இவருடைய இளமை பருவம் மிகவும் சோதனையாக அமைந்தது. இதனால் இவர் பாதியிலேயே பள்ளியை விட்டு நின்றுவிட்டார். அதே ஊரில் இருந்த தங்கவேலு என்ற பணக்காரர் இவருக்கு ஆதரவு அளித்து உதவினார். காலப்போக்கில் இவர் தன் ஆன்மீக பாதையை தொடங்கினார். வேறு ஒரு கதையில் சொல்வது, தந்தைக்கு இரண்டு மனைவியர்கள். இவரின் தாயார் இறந்தபின் சித்தியின் பாரபட்சத்தால் படிப்பை பாதியில் விட வேண்டியதாயிற்று. இதனால் பால்காரர் ஒருவர் வீட்டில் வேலைக்கு சேர்த்து விடப்பட்டார். ஒரு தடவை பால்காரர் எதிரிகளுடன் சண்டை போட்டதில் இவர் கடுமையாக தாக்கப்பட்டு பழனிமலை காட்டுக்குள் வீசப்பட்டார். அந்த காட்டுக்குள் மூன்று நாட்கள் சுய நினைவில்லாமல் கிடந்தார். நான்காவது நாள் சுவாமிகளை காட்டிலிருந்து மீட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அவரை பரிசோதித்த டாக்டர்கள் இறந்துவிட்டதாக அறிவித்தனர். ஒரு நாள் முழுக்க உடல் சவக்கிடங்கில் இருந்தது. மறுநாள் உடல் மாயமாகி விட்டது. அடுத்த நாள் இடும்பன் மலைக்குகை ஒன்றில் பழனிச்சாமி தியானத்தில் இருப்பது கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். இவர் நடத்திய அற்புதங்கள். இவர் பக்தர்களை திட்டி அருள்வாக்கு சொல்வது வழக்கம். இவருடைய திட்டுக்கள் அனைத்தும் சூட்சுமமானதாகவும் அதன் பிறகு பக்தர்களின் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்திருந்த பொழுது அந்த வழியே சென்ற கார் ஒன்றை வழி மறித்தார். அந்த காரின் உள்ளே வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள் தம்முடைய மகனுக்கு வாய் பேச முடியாமல் இருந்ததால் பழனிமலை முருகனை தரிசனம் செய்ய சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களை kanakkanpatti Siddhar காரில் இருந்து இறங்க சொன்னார். காரில் இருந்து இறங்கி வந்த பெண்மணி இடம் kanakkanpatti Siddhar எதிரில் இருக்கும் கடையில் போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வா என்று கூறினார். அவர்கள் குடும்பம் ஒரு சுத்த சைவ குடும்பம் ஆகும். அந்த பெண்மணிக்கு பிரியாணி சுவை பிடிக்காமல் மூக்கை பிடித்து கொண்டு பிரியாணி வாங்கி வந்தார். பிரியாணி வாங்கி வந்த பிறகு kanakkanpatti Siddhar இந்த பிரியாணியை உன்னுடைய மகனுக்கு கொடு என்று கூறினார். அந்த பெண்மணி தடுமாற்றத்துடன் வாங்கி வந்து சாப்பாட்டை பிரித்து பார்த்த பொழுது ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது.
அந்த பிரியாணி பொட்டணத்தில் இருந்தது சாம்பார் சாதம். இதனை பார்த்து ஆச்சரியம் அடைந்த அந்த பெண்மணி அவருடைய குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் kanakkanpatti சித்தரின் காலில் விழுந்து வணங்கி விட்டு பழனியை நோக்கி சென்றார்கள். அந்த குடும்பம் சென்று கொண்டிருந்தபோது இவர்களை நோக்கி லாரி ஒன்று வேகமாக வந்தது. அதனை பார்த்த அந்த சிறுவன் அம்மா வண்டி வருது என்று கத்தத் தொடங்கினான். அந்த பெண்மணி அந்த சிறுவன் வாய் பேசுவதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர்கள் முருகனை தரிசிக்காமல் மீண்டும் திரும்பி வந்து அந்த kanakkanpatti சித்தரை வணங்கி சென்றார்கள். முதலில் kanakkanpatti பகுதியில் நீர் வசதி அவ்வளவாக இல்லை. சித்தர் காட்டிய இடத்தில் தோண்டிய வற்றாத ஜீவ கிணறு இன்றும் உள்ளது. சிலரிடம் மண்வெட்டி கொடுத்து மண் தோண்ட சொல்வார். சிலரிடம் பள்ளமாக இருக்கும் குழிகளை மூடச் சொல்வார். சிலரிடம் கற்களை எல்லாம் பொறுக்கி வந்து ஓரிடத்தில் குவித்து போடச் சொல்வார். சிலரிடம் சாக்கடை தண்ணீரை சரி செய்ய சொல்வார். பெரிய பாறாங்கல்லை கொஞ்ச தூரத்துக்கு புரட்டி போடச் சொல்வார். சிலரிடம் வடக்கே போ தெற்கே போ என்பார். சிலரிடம் கிழக்கில் போய் மேற்கே வா என்பார். முடக்குவாதத்தால் நடக்க முடியாமல் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு வாலிபரை மதுரையிலிருந்து சாமிகளிடம் தூக்கி வந்திருந்தனர். அவரை கூர்மையாக பார்த்துவிட்டு டீ வாங்கிட்டு வா என்று சொன்னதும் அந்த வாலிபர் எழுந்து நடக்க தொடங்கினார். இந்த அற்புதத்தைக் கண்டு பக்தர்கள் மெய்சிலிர்த்தனர்.
Kanakkanpatti Alukku Moottai Sami Siddhar என்பவர் முருகனின் மறு அவதாரமாக கருதப்படுகிறார். இவர் தன்னுடைய வாழ்க்கையை பொதுவாழ்வில் அர்ப்பணித்துக் கொண்டு இவர் தினமும் கடவுளுக்காக பணியாற்றினார். இவருடைய உடல் முழுவதும் பச்சை நிறம் கொண்ட சட்டை மற்றும் அழுக்கான வேட்டியை மட்டுமே அணிந்திருப்பார். இவர் அழுக்கு மூட்டையை கையில் வைத்து சுற்றி வருவதனால் இவரை பழனி சுற்றுவட்டார பொதுமக்கள் அனைவரும் மூட்டை சுவாமி என்று அழைப்பார்கள். இவர் பழனி இடும்பன் மலையில் தவம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். இவர் அந்த இடும்பன் மலையில் உள்ள கோவிலில்தான் பல வருடங்கள் வாழ்ந்து வந்தார். பிறகு பழனி மலைக்கு அருகில் இருக்கும் kanakkanpatti என்ற ஊரில் சுற்றி வந்தார். கடவுளின் அனுகிரகத்தினால் பல்வேறு வகையான அற்புதங்கள் நிகழ்த்தி பிறகு ஜீவ சமாதியும் அடைந்து விட்டார். இவர் ஜீவசமாதி அடைந்த இடம் ஒரு கோயிலாக போற்றப்படுகின்றது. இங்கு கேட்டது கிடைக்கும் என எல்லோரும் நம்புகிறார்கள். அதன்படி நடந்ததாக பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த கோவிலில் பௌர்ணமி அமாவாசை அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அவர் ஜீவசமாதி அடைந்த புனர்பூச நட்சத்திரம் அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இங்கு வருபவர்களுக்கு நாள் முழுவதும் அன்னதானம் சிறப்பாக நடைபெறுகிறது. சித்தரை வழிபட்டு நம் வாழ்வின் துன்பங்கள் தீர்ந்து நலமாக வாழ பிரார்த்திப்போம். நற்பவி. ஓம் நமோ சர்க்குருவே போற்றி.